வணக்கம். அறிந்து கொள்வோம். நமது வாழ்க்கையில் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்கள் பல இருக்கின்றன. அவற்றுள் முக்கியமான சிலவற்றை பார்ப்போம். கவனி உன் வார்த்தைகளை, கவனி உன் செயல்களை, கவனி உன் எண்ணங்களை, கவனி உன் நடத்தையை, கவனி உன் இதயத்தை, கவனி உன் முதுகை, கவனி உன் வாழ்க்கையை. இவையே முக்கியமானவையாகும். இந்து தர்மத்தில் திருமணத்தின் போது அக்கினியைச் சுற்றி மாப்பிள்ளையும் பெண்ணும் 7 அடிகள் ஒரே நேரத்தில் நடப்பதற்கு என்ன பொருள் என்று உங்களுக்கு தெரியுமா? முதலாவது காலடியில் பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும் என்றும், இரண்டாவது காலடியில் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றும், மூன்றாவது காலடியில் நற்காரியங்கள் எப்போதும் நடக்க வேண்டும் என்றும், நாலாவது காலடியில் சுகத்தையும் செல்வத்தையும் அளிக்க வேண்டும் என்றும், ஐந்தாவது காலடியில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து பெற வேண்டும் என்றும், ஆறாவது காலடியில் நல்ல பருவங்கள் நிலையாக தொடர வேண்டும் என்றும், ஏழாவது காலடியில் தர்மங்கள் நிலைக்க வேண்டும் என்றும் பொருள்படும். இவைகள் அறிவியல் மனோவியல் விடயங்கள் சம்பந்தமானதாகும். நன்றி, வணக்கம்.